Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சுவையான malli cauliflower chilli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது மதிய சாப்பாட்டிற்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு டிஷ்ஷுன்னு நான் சொல்லுவேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சைஸ் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு மல்லி இலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இது கூட நம்ம ஒரு 6லேருந்து 7 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், 3 பச்சை மிளகா காரத்துக்கு விருப்பம் போல், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டு பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் நம்ம க்ளீன் பண்ணது ரெடியாக இருக்குல்ல, அது மேலே நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த விழுதுகளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை நல்லா எல்லா இடமும் படுறது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்த மல்லித்தழையோட அந்த ஃப்ளேவர், பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரம், உப்பு எல்லாமே எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லா வந்து சேர்றது மாதிரி கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம் கூட மட்டும் இல்லை, சும்மா கூட சாப்பிட்லாம். குழந்தைங்க சும்மாவே சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நமக்கு அது கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சிடுறேன். அப்போ அந்த மசாலாலாம் மாவோடு சேர்ந்து நல்லா ஊறி ரெடியாக இருக்கும்ல, அதுக்காக தான். இப்போ எனக்கு 10 நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பீஸ்க்கெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு பீஸ் எடுத்து போட்டோன்னே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி அதாவது பொறி பொரியாக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெயோட சூடு இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு நம்மளோட malli cauliflower chilli, அதாவது மல்லித்தழை வச்சு பண்ண cauliflower chilli ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். Okay, bye.